அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போ கியூர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். பல ஆடியோ வீடியோக்கள் பார்த்து பயனடைந்து வர்றீங்க, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம சொல்ல போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, பல வாட்டி சொன்ன சில விஷயங்கள் தான் திருப்பியும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை வாட்டி நம்ம வீடியோக்கள் போட்டாலும் அவ்வப்போது எழும்புற சில வினாக்களுக்காக நம்ம வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், கடமைப்பட்டிருக்கோம். யாரோ கேட்குறாங்க, நம்ம ஏன் சொல்லணும் அப்படி இல்லாமல் கேட்குறவங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும் போது அதுக்கான தகுந்த விளக்கங்களோட பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்மை குறைவுக்கு மருந்துகள் வந்து பல டைப்பில் நம்ம கொடுக்குறோம். சுகர் இல்லாதவங்களுக்கு வந்து சுகர், அதாவது சர்க்கரை வியாதி, நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிப்புகள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில கருப்பட்டிகள், தேன்கள் கலந்து நம்ம செய்யப்பட்ட லேகியங்கள் வேண்டாம், தவிர்த்துங்கன்னு சொல்கிறோம். நிறைய பேரை சாப்பிடவும் சொல்கிறோம், சாப்பிட்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, சொல்ல வரோம். சில பேர் பார்த்தீங்கன்னா சூர்ண டைப்பில் கொடுக்குறோம், நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, பால் கிடைக்காத நேரத்தில் வந்து வெந்நீரில் கலங்கி சாப்பிடுங்க, தேனில் கலக்கி சாப்பிடுங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அதையும் அவங்க பயன்பட்டு தான் வராங்க, ரொம்ப நன்றி. தேன் கேட்குறாங்க, தேனோட சேர்த்து மருந்து கொடுக்குறோம். வெந்நீரில் நீங்கள் கலந்து வீட்டிலேயே குடிக்கலாம். பசும்பால் கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் வந்து கடையில் கிடைக்கிற கவர் பாலில் கூட குடிங்க. நம்ம என்ன செய்யும் போது என்ன கிடைக்குதோ அதில் தானே சாப்பிட முடியும். தன்னுடைய மருந்து முழு நேரமாக, அதாவது 100% உங்களுக்கு பயனளிக்கணும், அதுக்கான சில இன்கிரீடியன்ஸ்கள் இருந்தால் தான் சில விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சால் மட்டுமே தான் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். இல்லாத பட்சத்தில் கிடைக்கிற பெனிஃபிட் போதும் அப்படிங்கிறதுக்காக என்ன கிடைக்கோ அதில் தான் நம்மளால் மருந்து உட்கொள்ள முடியும். இது எல்லாருக்கும் பொதுவான கருத்து தான், கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் உள்ளது இல்லை. இதை தான் செய்ய முடியும், இப்படி தான் நம்ம ரெஸ்ட்ரிக்ஷனில் இப்படி தான் பண்ண முடியும், சாப்பிட முடியும்னா கண்டிப்பாக நம்ம கிடைக்கிறது இல்லை. என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான முறையில் எங்களுக்கு மருந்து வேணும், அதிக காசு செலவு இருக்கக்கூடாது. ஆனால் குறைபாடுகள் அதிகமாக வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட நான் சொல்ல போகிற ஒரே கருத்து அதுதாங்க. நீங்கள் வந்து கம்மியான ரேட்டில் மருந்துகள் வாங்கி உட்கொள்றதுனால எந்த தவறும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடுங்க. அதிக நாட்கள் சாப்பிட வேண்டியிருக்கும், அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காக்கணும். உங்களுக்கு வேதிகள் வந்து குறைபாடுகள் வந்து ஒரு 10 வருஷம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 10% ஒரு வருஷமாவது மருந்து எடுங்க. 5 வருஷம் இருந்துச்சுன்னா 5 மாதங்களுக்கு மேலே மருந்து எடுங்க. இதெல்லாம் நான் வந்து உயரக மருந்து சொல்லிட்டு இருக்கோம். இதே இது ஆர்டினரி மருந்து அப்படின்னா இதில் 2 மடங்கு 3 மடங்கு ஜாஸ்தியாக தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற இன்கிரீடியன்ஸ் மருந்துகளுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய குறைபாடுகளை உங்களுக்கு சரி பண்ண முடியும். மருந்து என்று சொல்வது அனைத்துமே உணவு முறையில் தான். நீங்கள் சாப்பிட்ற உணவு முறை, பல மூலிகைகள் நீங்கள் சாப்பிடாதனாலையும் கீரை வகைகள் சாப்பிடாதனாலையும் தான் இந்த பிரச்சனையே. தேவையில்லாத பழக்கங்களை நீங்கள் கொண்டு வந்து உடம்புக்குள்ளே கொண்டு வந்து இயற்கையில் சின்ன வயசில் கொண்டு வந்து நீங்கள் தேவையில்லாமல் நடக்கிறதுனால ஏற்பட்ட பக்க விளைவுகள் என்று கருதப்படப்பட்ட உங்கள் உடம்புல ஏற்படப்பட்ட சில விஷயங்கள், குறைபாடுகள். நம்ம மருந்து உட்கொள்கிறோம், இதுக்கு பக்க விளைவு இருக்கா, சாப்பாடு சாப்பிட்றோம் பக்க விளைவான்னு கேட்கிறோமே தவிர நம்ம செய்யப்பட்ட தவறான பழக்கங்கள்னால உடம்புல ஏற்பட பக்க விளைவு அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியவே இல்லை.
விளைவுகள் நீங்கள் தாங்க காரணம். ஆக்சுவலாட்டு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல விரும்பலை. தவறான பெண்கள்கிட்ட பழகிறதா இருக்கட்டும், ஆல்கஹால் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், புகையில பழக்கங்கள், சிகரெட்டு பழக்கங்கள், கைப்பழக்கங்கள், தேவையில்லாத நேரத்தில், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத படங்களை பார்த்து செல்ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுற சில விஷயங்கள் கூட உங்கள் உடம்பு வந்து மோசமாயிரும். இப்போ எளிமையான முறையில் சின்ன அமௌண்ட்டில் உங்களுக்கு டெய்லி அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் உழைக்கிறீங்க, சராசரி வருமானம் தான் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வார சம்பளம், டெய்லி சம்பளம், மாத சம்பளம், இப்படி பல மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, நீங்கள் நலிஞ்சு போன, உடைந்து போன, இழந்து போன ஆன்ம சக்தியை திரும்பி கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து தான் ஆகணும். எளிமையான முறையிலையும் எங்கள்கிட்ட இருக்குது. வெறும் 25 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு குளுசங்க, அது கூட நீங்கள் சாப்பிடலாம். 3 வேளை சாப்பிடணும் கண்டிப்பாக. 2 வேளை 2 மாத்திரை வச்சு சாப்பிடலாம், ஒரு மாத்திரை வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? பூமி சக்கர கிழங்கு, பூனைக்காளி விதை, நிலப்பட கிழங்கு, அமுக்கரா, ஜாதிக்காய், கிராம்பு, வெங்காய விதை, அகஹாரம், நீர்முள்ளி விதை, முருங்கை விதை, கருவேல பிசின் மற்றும் சில மூலிகைகள் இது கூட கலந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. நான் வந்து ஒரு 4-5 தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு இதில் தண்ணீர் விட்டான் கிழங்கு என்ன செய்யும், பூமி சக்கர கிழங்கு என்ன செய்யும், பூனைக்காளி விதை என்ன செய்யும் அப்படிங்கலாம் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய துணைவியாரை வந்து கண்டிப்பாக திருப்திப்படுத்துறதுக்கும், திருமணம் ஆகாதவங்க வருங்காலத்தில் நல்லபடியாக திருமணம் செய்து உங்களுடைய பெண்களுடைய இல்லற வாழ்க்கையை நல்லா இருந்து உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு என்னன்னீங்கன்னா, இந்த பல வகையான நான் இப்போ சொன்னேனே பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறைய மூலிகைகள் 64 மூலிகை வரைக்கும் நம்ம செய்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். உயர் ரக மூலிகை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காசில் சேர்ப்போம். சராசரியான அமௌண்ட்டு தரப்பட்டவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகை சேர்ப்போம். எந்த மூலிகை வந்து சீப்பாக கிடைக்கும் அந்த மூலிகை சேர்த்து சீப்பான ரேட்டுக்கு கொடுப்போம். உயர்ந்த மூலிகைகளை வாங்கிச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு உள்ளவங்களுக்கு செய்து கொடுப்போம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 வேளை அல்லது 2 வேளை நீங்கள் இந்த கேப்சூலை நீங்கள் எடுக்கலாம். வாயில் போட்டு பால் குடிக்கலாம், வெந்நீர் குடிக்கலாம். முடியாதவங்க நீங்கள் பவுடர்ஸ் வந்து முடியாதவங்க கேப்சூல் எடுங்க, கேப்சூல் முடியாதவங்க பவுடர்ஸ் எடுங்க, ரெண்டுமே முடியாதவங்க லேகியம் எடுங்க. இந்த 3 டைப்லையும் நீங்கள் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்புறமாக யூஸ் பண்ணப்பட்ட சில ஆயில்கள்லாம் இருக்குது, அதுவும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் மருந்து உட்கொள்வதில்லை. கண்டிப்பாக மருந்து உட்கொள்ளாமல் உங்களுக்கு குறைபாடை தீர்க்க முடியாது, செய்துதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் நான் சொல்ல வரோம், வெளிப்புற பூச்சாக சில தைலங்கள் கொடுக்குறோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணணும். உடம்பு ஹீட்டை குறைக்க தைலங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு தொய்ஞ்சு போன சில உறுப்புகளை சரி பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். இந்த அந்தரங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் உங்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியும், சந்தோஷமான ஒரு நிலையை அடைய முடியும், குடும்பத்தை நடத்த முடியும். குறைந்த பட்ஜெட்டில் எங்கள்கிட்ட வந்து இருக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சால் வாங்கி பயன்பெறுங்க. இதை விட கம்மியாக செய்ய முடியாது எங்கேயும். குறைஞ்ச பட்ஜெட்டில் மருந்தை வாங்கி சாப்பிட்டு ஏன் சார் நான் சாப்பிட்டு ஒரு வாரம் சாப்பிட்டேன், ஒரு மாதம் சாப்பிட்டேன், எனக்கு பயன் அளிக்கலை, என்னுடைய குறைபாடு தெரியலன்னு எங்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, சரிங்களா?
எல்லாத்துக்கும் ஒரு விதிமுறை இருக்குங்க. ஜலதோஷம்னா ஒரு வாரம் இருக்கும், காய்ச்சல்னா 3 நாள் இருக்கும், இருமல்னா ஒரு வாரம் இருக்கும். இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு குறைபாடும் தீர்க்கிறதுக்கு சில காலகட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி நினைச்சிடாதீங்க இதை சாதாரணமாட்டு ஒரு ஊசியை போட்டுட்டோம், 2 மாத்திரையை போட்டோம் சரியாயிரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. பல வருடம் கொண்டு பல நரம்புகளால் பின்னப்பட்டு பிணையப்பட்டு அதனுடைய ஒற்று குவியலாக உங்களுக்கு நடக்கப்பட்டதுதான் ஆண்மை. ஒரு நரம்பை சரி பண்ணி 2 நரம்பை சரி பண்ணிலாம் கொண்டு வந்துட முடியாது. எல்லா நரம்புகளையும் சரி பண்ணி வரணும். சரிங்களா? எப்போ உங்களுடைய எல்லா நரம்புகளையும் சரி பண்ணி அது சரியாகுதோ அப்பந்தான் உங்களுடைய ஆண்மையினுடைய முழு பலத்தை நீங்கள் பார்க்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தாகணும். பொறுமையாக இருக்க முடியாதவங்க கொஞ்சம் செலவு பண்ணி உயர மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க, தப்பு சொல்லலை. இல்லைங்க எனக்கு காசு கம்மியாக இருக்கு, நான் பொறுமையாக இருக்க மாட்டேன்னா உங்கள் குறைபாடை எப்படி தீர்க்க முடியும்? கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்களுடைய சராசரி நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, உயரக நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ காசானாலும் பரவாயில்லைங்க, எனக்கு குறைபாடு தீர்ந்தா போகிறோம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் அவங்க கண்டிப்பாக உங்கள் இருக்க பட்ஜெட்டில் உங்களுக்கு குறைபாடை தீர்க்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இதுக்காக தவிர்க்காதீங்க, தள்ளி போடாதீங்க, குறைபாடை அதிகப்படுத்தாதீங்க. எந்த வைத்தியரை நீங்கள் சந்தித்தாலும் யாரை சந்தித்தாலும் மருந்துகள் கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும். அந்த நிலைமையில் இருக்கப்பட்ட நீங்கள் அதை எடுக்காமல் சரி பண்ணிடலாமா? வீட்டில் சாப்பிட்ற 3 நேரம் சாப்பாட்டில் சரி பண்ணிடலாமா? முட்டை சாப்பிட்டா சரியாயிருமா? நேந்திரம்பழம் சாப்பிட்டா சரியாயிருமா? சிக்கன் சாப்பிட்டா சரியாயிருமா? மட்டன் சாப்பிட்டா சரியாயிருமா? சூப்பு சாப்பிட்டா சரியாயிருமா? இது அனைத்தும் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்குமே தவிர தீர்வை தீர்க்கிறதுக்கான மருந்துகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துதான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம். மற்றொரு ஆடியோவில் சந்திப்போம்.